பிரியமானவர்களே, உங்களெல்லாம் இந்த ஃபெய்த் கிளினிக்கு உங்களெல்லாம் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு நம்மளுடைய பாஸ்டர் சென்றிருக்கிறபடியினால் இன்றைக்கு கர்த்தர் என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். அற்புதமான வார்த்தை கர்த்தர் உங்களோடு பேச ஆயத்தமா இருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு சிறிய அனௌன்ஸ்மெண்ட். தினமும் காலை 5:30 மணிலிருந்து 6:30 மணி, அதாவது அதிகாலை ஜெபம் B2B family என்ற youtube பேஜ்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இணைந்து கொள்ளுங்க. மிகப்பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த அற்புதம் உங்களுக்கு தான் கர்த்தர் நிச்சயமா செய்வார். எங்களோடு கூட இந்த அதிகாலை ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை என்னன்னா, நீங்க சம்பந்தம் இல்லாம இந்த லைவ்ல இணையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உன் மேல் நான் இரக்கமாய் இருக்கிறேன். காட் கர்த்தர் உங்க மேல மர்சியா இருக்கிறார். அவருடைய மர்சி, அவருடைய இரக்கத்தை கர்த்தர் உங்க மேல இன்றைக்கு காண்பிக்க விரும்புகிறார். வேதாகமம் சொல்லுகிறது, தானியேல் என்ற ஒரு மனிதன் இருந்தார். தானியேல் இருந்த காலத்துல, வாழ்ந்த காலத்துல தானியேல் ஒரு பயங்கரமான ஆளா இல்லைங்க. தானியேல் கைது செய்யப்பட்ட, அடிமையாக இழுத்து கொண்டு போகப்பட்ட புத்திரர்களில் ஒருவராய்தான் தானியேல் இருந்தார். ஆனா கர்த்தருடைய இரக்கம் தானியேல் மேலே இருந்தபடியினால் சாதாரண வாலிபனாக, சாதாரணமாய் அடிமையாக இழுத்து செல்லப்பட்ட தானியேலை தான் கர்த்தர் ஆச்சரியமான உயரத்துல கர்த்தர் கொண்டு போய் தானியேலை நிறுத்தினாரு. இன்னைக்கு கர்த்தருடைய இரக்கம் மாத்திரம் உங்க வாழ்வுல இருந்தா போதுங்க. இந்த உலகத்துல எந்த மனிதன் உங்க கூட நின்னாலும் நிக்காட்டியும் கவலைப்படாதீங்க. என்ன காரியம் உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ கவலைப்படாதீங்க. காட்ஸ் மர்சி உங்களோடு இருந்தா, அவருடைய இரக்கம் உங்க தலை மேல இருந்தா, சாதாரண தானியேல உயர்த்தி கொண்டு போய் பிரதானிகளுக்கு அடுத்தபடியாக வைத்தது போல கர்த்தர் உங்களையும் கொண்டு போய் நிறுத்துவார். வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் முதல் அதிகாரம் வேதம் சொல்லுகிறது, யோயாக்கீம இழுத்துட்டு போயிட்டாங்க. யோயாக்கீம் யாருன்னா ராஜா. ஒரு ராஜாவை இழுத்துட்டு போகும்போது அந்த ராஜாவோடு கூட சேர்ந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் இன்னும் சில பேரை இழுத்துட்டு போறாங்க. அந்த டைம்ல இங்க பாருங்க, ஒரு சிறிய காரியம் ராஜாவுடைய இருதயத்துல தோன்றுது. வாசிக்கிற உங்களுக்காக தானியேல் முதல் அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தாரிலும் துறைமகளிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணர்களும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவருமாகிய சில வாலிபரை கொண்டு வாங்க. பாருங்க, ராஜாவுடைய அரண்மனையில என்ன செய்யறதுக்குங்க? சேவிக்கிறதுக்கு. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் தானியேல் போனது சும்மா தான் போனார் அப்படின்னு இல்லைங்க. தானியேல் அந்த ஊருக்குள்ள போகும்போது அடிமையா ஃபர்ஸ்ட் போறாரு. கர்த்தருடைய இரக்கம் தானியேல் மேல இருந்தபடியினால தானியேல சாதாரண ஆளுல இருந்து இப்போ அரண்மனைக்குள்ள வேலை செய்யறதுக்கு ஒரு சாதாரண வாலிபனா கொண்டு போறாங்க. இந்த சாதாரண வாலிபனை அப்படியே சூஸ் பண்ணி கொண்டு போகும்போது ஒன்னே ஒண்ணு தாங்க தானியேல் கூட இருந்துச்சு, கர்த்தருடைய இரக்கம். கர்த்தருடைய இரக்கம். ஒரு வேலை செய்யறவனா, ஒரு வேலைக்காரனா அரண்மனைக்குள்ள நுழைஞ்ச தானியேல கர்த்தர் படிப்படியாக அவருடைய இரக்கம் எப்படி மாத்தினது பாருங்க. 5வது வசனம், தானியேல் 1:5. ராஜா தான் உண்ணும் போஜனத்தையும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து. இதை எதிர்பார்த்திருப்பாராங்க தானியேல்? யோசிச்சு பாருங்க. அடிமையா இழுத்துட்டு போகும்போது தானியேல் நினைச்சிருப்பாரு, அவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது, இனி வாழ்நாள் முழுவதும் கைதியாதான் இருக்கணும், எல்லாம் முடிந்ததுன்னு நினைச்சாங்க. ஆனா என்ன நடந்தது தெரியுமாங்க? இந்த இடத்துல தானியேலுக்கு ராஜா சாப்பிடுகிற உணவு, ராஜா உட்கொள்ளுகிற காரியங்களை தானியேலுக்காக கர்த்தர் அனுப்பினார். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய இரக்கம் உங்க தலை மேல இருந்தா அடிமையா இருக்கிற உங்களை ஆளுகிறவர்களாய் அது கொண்டு போய் நிறுத்தும். கர்த்தருடைய இரக்கம் மாத்திரம் உங்க தலை மேல இருந்தா. அதனால தாங்க புதிய உடன்படிக்கையே அவருடைய இரக்கத்துல தான் வழி நடக்குது. எப்படி தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 2ஆம் அதிகாரத்துல வேதாகமத்துல அருமையான ஒரு வசனம், எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பனர். அவர் இரக்கம் பாராட்டுகிற தேவன். ஏசப்பான்னு போய் நின்னுட்டீங்கன்னா அவர்னால உங்களுக்கு உதவி செய்யாம இருக்க முடியாதுங்க. இன்னைக்கு கர்த்தர் உன்னோடு பேசுகிறார், உங்களோடு பேசுகிறார், உங்க குடும்பத்தோடு பேசுகிறார். மகளே, நீ என்ன போராட்டத்துல போய்கொண்டு இருந்தாலும், நீங்க அடிமையாகவே இருந்தாலும், உங்களை கைது பண்ணிட்டே போயிருந்தாலும், ஏசப்பான்னு என்னை நோக்கி கூப்பிடுப்பா, இரக்கம் பாராட்டுங்கப்பான்னு என்னை நோக்கி கூப்பிடு. அந்த ஒரு நொடியில உனக்காக நான் இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. எத்தனை பேர் கமெண்ட் பண்ண ரெடியா இருக்கிறீங்க? என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. Lord show me your mercy. அப்பா உங்க இரக்கத்தை எனக்கு காண்பீங்க. Lord show me your mercy. அவருடைய இரக்கம் மாத்திரம் இருந்தா போதுங்க. நான் சொல்றேன், பன்னி தவிடு சாப்பிடுகிற இளைய குமாரனா இருந்தாலும் அவருடைய இரக்கம் திரும்ப உங்களை கொண்டு போய் அவருடைய அரண்மனையில செல்ல பிள்ளையாக, சொந்த பிள்ளையாக மாற்றி அமர வைக்கும். இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன் பாருங்க. தானியேல் முதல் அதிகாரம் 5வது வசனம். இப்ப தானியேலோட தலைமையில கர்த்தருடைய இரக்கம் இருந்தபடியினால் ராஜா சாப்பிடுகிற சாப்பாடை தான் இப்ப தானியேல் சாப்பிடுகிறாரு. எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. அடுத்தது ஒரு காரியம் நடக்குது. கர்த்தருடைய இரக்கம் தானியேலுக்கு செய்தது பாருங்க. 7வது வசனம், பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷேக் என்றும், அசீரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் பேரிட்டார். இந்த பெல்தஷாத்சார் அப்படின்ற பேரு இதே வேதாகமத்துல தானியேல் புஸ்தகத்துல தானியேல் வாழ்ந்த காலத்துல ஒருத்தருக்கு இருந்துச்சுங்க. யாருக்கு தெரியுமா? அந்த நாட்டுல அப்போ ஆளுகை செய்த ராஜாவுடைய பெயர் பெல்தஷாத்சார். அப்போ தானியேல் மேல இரக்கம் இருந்தபடியினால் எல்லாருக்கும் பேரை மாத்துனாங்க. ஆனா தானியேலுக்கு மாத்திரம் ராஜாவோட பேரையே வச்சாங்க. இன்னைக்கு நான் சொல்றேங்க பிரியமானவர்களே, உங்களுடைய பெயர் கெட்டு போயிருக்கிறதா? கர்த்தருடைய இரக்கம் இருந்தால் கெட்டு போன பெயரை கர்த்தர் மாற்றுவார். இன்றைக்கு கர்த்தர் உங்க கெட்டு போன பெயரை திரும்ப மாத்த போகிறாரு. எத்தனை பேர் இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க? சொல்லுங்க, இந்த அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்கிறப்பா. Lord, I receive this anointing. Amen. இங்க வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய அபிஷேகம், கர்த்தருடைய இரக்கம் தானியேலுடைய பெயரை ராஜாவுடைய பெயராய் மாத்தினது. அது மாத்திரம் இல்லைங்க, அடுத்த கட்டம் கர்த்தருடைய இரக்கம் தானியேலை எங்க கொண்டு போனது தெரியுமா? முதல்ல அடிமையா இருந்த தானியேலை அரண்மனைக்குள்ள வேலைக்காரனா கொண்டு போச்சு. அடுத்தது அடிமையா இருந்த தானியேலை வேலைக்காரனா கொண்டு போனது மாத்திரமல்ல, ராஜா சாப்பிடுகிற உணவை சாப்பிட வைத்தது. அடுத்தது ராஜாவுடைய பெயரையே வைக்க வச்சது. அடுத்தது என்ன தெரியுமாக நடந்துச்சு? வாசிக்கிற தானியேல் 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல வேதம் இப்படியாக சொல்லுகிறது, ராஜா பெல்தஷாத்சார் என்னும் நாமமுள்ள தானியேலை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீ அறிவிக்க கூடுமா என்று கேட்டான். அடிமையாயிருந்த தானியேல் இப்போ ராஜாவுடைய கனவுக்கு அர்த்தம் சொல்லுகிற வாலிபனாய் கர்த்தருடைய இரக்கம் மாத்தினது. இன்னைக்கு கர்த்தருடைய இரக்கம் உங்ககிட்ட இருந்தா போதுங்க, அந்த இரக்கம் உங்களை அரண்மனை வாழ்வை வாழ வைக்கும். அந்த இரக்கம் உங்களை ராஜரீக வாழ்க்கையை வாழ வைக்கும். இப்போ ராஜா சாப்பாடு போட்டு வளர்த்தன தானியேல் இல்லைங்க, இப்போ ராஜாக்கு உதவி செய்கிற தானியேலாக கர்த்தர் மாத்தினார். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய கரம் உங்க தலை மேல இருந்துச்சுன்னா, தேவனுடைய இரக்கம் உங்க மேல இருந்துச்சுன்னா, நான் சொல்றேங்க, ஒன்றுமில்லாத உங்களை எடுத்து பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அந்த இரக்கம் அமர வைக்கும். என்னோடு சொல்ல ஆயத்தமா இருக்கிறீங்களா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, Lord show me your mercy. ஆமென். எல்லா சத்தமா உங்க வீட்டுல பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சொல்லுங்க, Lord show me your mercy. அடுத்ததாக என்ன நடந்தது தெரியுமாங்க? கர்த்தருடைய இரக்கம் தானியேலோட தலைமேல் இருந்தபடியினால் தானியேல் 2ஆம் அதிகாரம் 46வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் முகம் குப்புற விழுந்து தானியேலை வணங்கி. ஆரம்பத்துல ராஜா தானியேல் என்ன வணங்கணும்னு கேட்டாரு. ஆனா 2 அதிகாரத்துக்கு பிற்பாடு கர்த்தருடைய இரக்கம் தானியேல் மேல் இருந்தபடியினால் ராஜா இப்ப தானியேலை வணங்குற அளவுக்கு கர்த்தர் தானியேலை உயர்த்தினார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, அங்க போலாமா இங்க போலாமா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்படிலாம் யோசிக்காதீங்க. அப்பா உங்க இரக்கம் வேணும்பா, அப்பா உங்க இரக்கம் வேணும்ப்பான்னு அப்பாவை புடிச்சுக்கிட்டீங்கன்னா, எங்கெல்லாம் நீங்க தலை குனிந்தீங்களோ, எங்கெல்லாம் நீங்க வெட்கப்பட்டீங்களோ, அங்கெல்லாம் உங்களை பார்த்து மனிதர்கள் எப்படி இப்படி உயர்ந்திருக்காங்க சொல்லத்தக்கதாக கர்த்தர் உங்களை நிச்சயம் உயர்த்தி அழகு பார்ப்பார். ஆமென். முதல் அதிகாரத்தை வேதம் சொல்லுகிறது, பெல்தஷாத்சார் ராஜா சொல்றாரு, தானியேலே எல்லாரும் என்ன வணங்கணும். ஆனா 2ஆம் அதிகாரத்துல 46வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, ராஜா தானியேலை வணங்கினான். இன்னைக்கு கர்த்தர் இந்த அபிஷேகத்தை உங்க மேல பேசுறாரு. எந்த மனிதர்கள் நீ என்ன வணங்கணும், எந்த மனிதர்கள் நான் உன்னை அவமானப்படுத்துவேன் என்று சொன்னார்களோ, எந்த மனிதர்கள் நான் உன்னை அசிங்கப்படுத்துவேன்னு சொன்னாங்களோ, எந்த மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினார்களோ, அதே மனிதர்கள் உங்களை வணங்கும்படியாக, உங்களுக்கு முன்பாக வந்து நிற்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென். God's mercy will work for you. கர்த்தருடைய இரக்கம் உங்களுக்காக கிரியை செய்யும். அடுத்தது என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? கர்த்தருடைய இரக்கம் தானியேல் மேல் இருந்தபடியினால் தானியேலை வணங்கி அந்த ராஜா என்ன பண்ணினாரா, 46வது வசனத்துல அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். பாத்தீங்களாங்க, சாதாரண ராஜா இல்லைங்க, பாபிலோனிய ராஜா. பாபிலோனிய ராஜா தன்னை வணங்கலைன்னா கொண்டு போய் அக்னி சூளையில போடுவேன்னு ஒரு வைராக்கியமா நிக்கிற ஒரு ராஜா இன்னைக்கு தானியேலுக்கு காணிக்கை கொடுக்கிறாரு. இன்னைக்கு தானியேலுக்கு என்ன பண்றாருங்க, தூபம் காட்டுகிறாரு. கர்த்தர் ஒன்றுமில்லாத தானியேலை உயர்த்தினார் என்றால் இன்றைக்கு உங்களையும் உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறாரு. ஆமென். ஐந்தாவதாக கடைசியாக கர்த்தருடைய இரக்கம் தானியேலுடைய தலைமேல் இருந்தபடியினால் என்ன நடந்ததுன்னா வாசிக்கிற பாருங்க, 48வது வசனம், தானியேல் 2:48. பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேக சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான ஆசாரியனாகவும் அதிகாரியாகவும் நியமித்தான். உள்ள நுழையும் போது தானியேல் எப்படி நுழைஞ்சாருங்க? அடிமையா நுழைஞ்சாரு. உள்ள நுழையும் போது தானியேல் எப்படி பாபிலோனுக்குள்ள நுழைஞ்சாரு? சங்கிலிகளால கட்டி இழுக்கப்பட்டு போறவராய் நுழைந்தார். பாபிலோனுக்குள்ள நுழையும் போது தானியேல் எப்படி நுழைஞ்சாருங்க? அரண்மனைக்குள்ள நுழையும் போது வேலைக்காரனா நுழைஞ்சாரு. ஆனா 2ஆம் அதிகாரம் 48வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய இரக்கம் தானியேல் மேல் இருந்தபடியினால் அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளுக்கும் பிரதானியாக கர்த்தர் தானியேலை மாற்றினார். இன்னைக்கு கர்த்தருடைய இரக்கம் உங்க தலை மேல இருக்குது. ஏன் நான் சொல்றேன்னா, வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவருடைய இரக்கம் கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறாரு. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து உங்க மேல அவர் இரக்கத்தை வைத்திருக்கிறபடியினால் பிரியமான என் குடும்பத்தாரே, தானியேல் அனுபவித்த அதே நன்மைகளை உங்களாலையும் அனுபவிக்க முடியும். கமெண்ட் பண்ணுங்க, mercy is upon my head. எல்லாரும் சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, அப்பா உங்க இரக்கம் என் தலை மேல இருக்குது. ஆமென். எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்களோ அத்தனை பேர்த்துடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போறாரு. சொல்லுங்க, அப்பா உங்க இரக்கம் என் தலைமேலாக இருக்கிறது.
ஹல்லேலூயா. சாதாரண தானியேலை பிரதானியாக மாத்தினது அவருடைய இரக்கம். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க தலை மேல கர்த்தருடைய இரக்கம் இருக்கிறபடியினால் இந்த செப்டம்பர் மாதம் சாதாரணமா ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா முடியும் பொழுது நீங்க சாதாரணமா முடிக்க மாட்டீங்க. முடியும் பொழுது நீங்கள் பிரதானிகளாய் முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காய் நன்றி. நீர் எங்க மேல இரக்கம் பாராட்டுகிறதுக்காய் நன்றி. வேலைக்காரனா நுழைஞ்ச, அடிமையா நுழைஞ்ச தானியேல ஆண்டவரே 2ஆம் அதிகாரம் 48வது வசனத்துல பிரதானியாக மாத்துனீங்கப்பா. ராஜாவே விழுந்து வணங்குற அளவுக்கு தானியேலை வளர்த்தி அழகு பார்த்தீங்க. அதே போல என்னோடு இந்த லைவ்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க உயர்த்துங்க, வளர்த்துங்க. உங்க இரக்கம் மாத்திரம் இருந்தா போதும் ஆண்டவரே. திரும்பவும் நாங்க எல்லாம் இணைந்து கேட்கிறோம், ராஜா உங்க இரக்கத்தை எங்களுக்கு காண்பீங்க. Lord, show me your mercy. Lord, show us your mercy. உங்க இரக்கத்தை எங்களுக்கு நீர் காண்பிக்கிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தானியேலுக்கு எப்படி செய்தாரோ உங்களுக்கும் செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். Thank you so much for joining. நாளை காலை நமக்கு உபவாச ஜெபம் இருக்கிறது. சரியாக 10:30 மணிக்கு B2B Family என்ற youtube பேஜ்ல ஆரம்பிக்கும். அதிகாலை ஜெபம் 5:30 மணிக்கு B2B Family என்ற youtube பேஜ்ல ஆரம்பிக்கும். எங்களோடு இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you so much for joining.